Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So அனைத்து அன்பு உள்ளங்களையும் triple one tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். செவன்த் ஆகஸ்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? So let's see seventh August எப்படி இருக்க போகுது. ஸோ இன்றைய பலன் அப்படின்னு பார்ப்போம். ஜட்ஜ்மெண்ட். ஸோ let's see, சில விஷயங்களில் இருக்கிற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு ரியலைசேஷன் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஓகேவா? அண்டு சில பேருக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஒரு புரிதல் வந்து ஏற்படும். இல்லை உங்களுடைய பர்சனுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். அண்ட் கோர்ட் கேஸ் ரிலேட்டடாக ஏதாவது போயிட்டு இருந்தால் அதில் வந்து உண்மை வெளிப்படும். ஓகே, சக்ஸஸ் இருக்குது கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குது. உங்களுடைய டெவலப்மெண்ட்டு, ஓகே, உங்களுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் மோரோவர் அதை புரிஞ்சுக்க போகிறீங்க. உங்களுடைய சக்ஸஸ் எவ்வளோ தூரத்துக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வரும். ஓகே, அண்ட் இன்னொரு விஷயம், இந்த ஜட்ஜ்மெண்ட் வச்சு பார்க்கும்போது சப்போஸ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக ஒரு மெசேஜ் பார்த்தோன்னா உங்களுடைய பர்சன் கூட உங்கள் ரிலேஷன்ஷிப் ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களால் அவங்களுக்கு லெசன்ஸ், லைஃப் லெசன்ஸ் இருக்கும், அவங்களால உங்களுக்கு லைஃப் லெசன்ஸ் இருக்கும். அப்படி அப்படின்னா என்ன, லைஃப் லெசன்ஸ் எப்போ ஏற்படும் அப்படின்னா, சில கஷ்டங்கள் எல்லாம் நீ உங்களால் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மட்டும்தான் அவங்க பர்சனலாக கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு இல்லை, அவங்களுடைய ஃபீலிங்ஸும் அப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் பண்ணுறது தான் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும், அவங்க பண்ணுறது உங்களுக்கு வந்து கஷ்டமாக ஃபீல் ஆகும். அப்படி அதுதான் வந்து ஒரு லெசன்ஸ், லைஃப் லெசன்ஸை வந்து சொல்லி கொடுப்போம். ஸோ இது வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கும், right? And so but anyhow உங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் வருது. எதை பற்றி அப்படின்னா, ஒரு ஹார்ட் பிரேக்கை பற்றியோ சம்வாட் ஒரு ரியலைசேஷன், உங்களுடைய லைஃப் சக்ஸஸ் பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. ஓகே, தேர்ட் பர்சன் மூலமாக சில மன தடுமாற்றம் வந்து ஏற்படலாம். But at the same time உங்களுக்கான ஒரு குட் நியூஸ், ஒரு குட் கம்யூனிகேஷன். நீங்கள் கம்யூனிகேஷன் இல்லைன்னு நினச்சி ரொம்ப ஒரு வருத்தத்தில் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு கம்யூனிகேஷன் வரும். Let's see one by one, ஒரு ஒன்று ஒன்றுக்கு ஒரு கிளாரிட்டி கார்டு பார்த்துடலாம். What is this judgement please spirit?
Yes, six of swords. So எந்த விஷயத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணும், எப்படி லைஃப்பை சேஃபாக கொண்டு போகணும், ஓகேவா? ரிலேஷன்ஷிப்பை எப்படி பாதுகாக்கணும், மேரிடாக இருந்தால் உங்கள் லைஃப்பை வந்து ஃபேமிலியோட எப்படி ஒரு பாசிட்டிவான டைரெக்ஷனை நோக்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு புரிதல் வரும் கண்டிப்பாக. ஸோ இது வரைக்கும் ஒரு பிரச்சனையை வந்து ஒரு விதத்தில் ஒரு ஆங்கிளில் பார்த்துருப்பீங்க. இப்போது இன்றைக்கி வந்து அதை சரியான ஆங்கிளில் பார்க்க தொடங்குவீங்க, ஓகேவா? So what is this success? Wow, four of wands. அப்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலியோட ஹாப்பியாக உங்கள் சக்ஸஸை வந்து கொண்டாட போகிறீங்க, ரைட்? ஓகே, ஸோ சக்ஸஸை வந்து கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் சில பேருக்கு வந்து நியூ ப்ரப்போசல் ஏற்படலாம். ஸோ ஈவன் கரியர் ரிலேட்டடாக கூட உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இருக்கும். அது உங்களுக்கான ஒரு சக்ஸஸை கண்டிப்பாக கொண்டு வரும். அண்ட் மேரேஜ் ரிலேட்டடாக பார்க்கும்போது நியூ ப்ரப்போசலுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபேமிலிக்குள்ளே ஒரு செலப்ரேஷன் வந்து பார்க்க முடியுது. சில விஷயங்களில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கலாம், அதை கொண்டாடலாம். எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கலாம், அதை செலப்ரேட் பண்ணலாம் ஃபேமிலியோட. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இது என்ன ஹார்ட் பிரேக் அப்படி பார்க்கலாம். குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இன்னும் வந்து மேபி சில பேருக்கு வந்து ஜாப் ரிலேட்டடாகவோ ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியலை அப்படின்ற ஒரு மன வருத்தம் இருக்கலாம். ஓகே, பட் நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகே, ஸோ மணி ரிலேட்டடாக நீங்கள் கொஞ்சம் வந்து இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகலாம், அதுக்கான வாய்ப்பு தெரியுது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வா நைன் ஆஃப் கப்ஸ். யூஸ்வலி நான் ரிவர்ஸ் எடுக்கிறதில்ல. ஓகே, ஸோ உங்களுடைய விருப்பம் நிறைவேறத அதுக்கான ஒரு கம்யூனிகேஷன் வந்து வரும். அதர்வைஸ் நீங்கள் வந்து ஒன்று அண்ட் கம்யூனிகேஷன் வரலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து அதை நோ அதை பற்றி அதன் ரிலேட்டடாக வந்து ஸ்டெப்ஸ் எடுப்பீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்காக. ஓகேவா? ஸோ உங்களுடைய விருப்பம் நிறைவேறதுக்கு ரிலேட்டடாக வந்து நீங்கள் ஸ்டெப் எடுப்பீங்க. ஓகே, ஸோ எந்த ஒரு விஷயம் இன்னும் நடக்கலை, நடக்கணுமே அப்படின்ற ஒரு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டெப் எடுப்பீங்க. What is this? Queen of Pentacles, Justice. So money ரிலேட்டடாக உங்களுடைய மனசு பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக. ஸோ சம்வாட் அதில் வந்து ஒரு பேலன்ஸ்டு மைண்டு வந்து கொண்டு வருவீங்க. ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு எப்படி பிரச்சனைகளை கையாளணும் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ சுச்சுவேஷனை வந்து சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நீங்கள் வருவீங்க. ஓகேவா?
Anything else? So உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுறது நீங்கள் கொஞ்சம் ஓவராக நீங்கள் மட்டுமே பொறுப்பெடுத்து நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, magician. Hmm so you will put effort. Okay, சில பேர் சில விஷயம் உங்கள் சக்ஸஸோ உங்கள் மேரேஜ் ரிலேட்டடாகவோ அந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருக்கலாம். அந்த பிரேக்கப் வந்து மேபி இன்றைக்கி வந்து உங்களுக்கு சரியாகும். அது உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். ஓகே, அண்டு சரியான ஒரு உங்கள் சைடு நியாயம் இருக்குது அப்படின்னா அந்த நியாயம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும். ஜட்ஜ்மெண்ட் பார்க்குறோம், ஜஸ்டிஸ் பார்க்குறோம். ஓகே, ஸோ உங்கள் சைடு க சரி அப்படின்ற இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான நீங்கள் உங்கள் உழைப்பை போடுவீங்க. அதர்வைஸ் நீங்கள் வந்து யூனிவர்ஸை நம்பி மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Okay, very nice. So கண்டிப்பாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணால் ஜெயிப்பீங்க. Okay, so king of cups, lovers. சில பேருக்கு இது வரைக்கும் டெசிஷன் எடுக்க முடியாமல் ஒரு போராட்டம் இருந்திருக்கலாம், இல்லை ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம். உங்கள் பர்சன் வந்து உண்மையாக இருக்கிறாங்களா, அன்பாக இருக்காங்களா, நிஜமாவே கேர் பண்ணக்கூடியவங்களா, இல்லை அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கா, இப்படி நிறையா வந்து ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்கும். ஓகே, அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுப்பீங்க. அண்ட் உங்கள் பர்சன் வந்து ஒரு கேரிங்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்றத தான் பார்க்க முடியுது. அண்ட் ஒரு சிலருக்கு வந்து கமிட்மெண்ட் வந்து ஏற்படும். மேரேஜ், நீங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகிற பர்சன் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கேரிங்கான பர்சனாக தான் இருப்பாங்க. சரியாக ந உண்மையாக இருக்கக்கூடியவங்களாகவும் அன்பும் அக்கறையும் காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஓகேவா? I want to get one more final. ரெண்டு வந்துடுச்சு. வா. ஸோ if நீங்கள் வந்து உங்களுடைய ரியூனியன் பற்றி அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கலாம். சில பேர் வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். என்ன செய்ய ஸ்டெப் எடுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கலாம். ஓகே, அந்த ரிலேஷன்ஷிப்பை விடவும் முடியல, அதை நோக்கி ஸ்டெப் எடுக்கவும் முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஒரு ரீயூனியனும் வந்து பார்க்க முடியுது. சில பேருக்கு உங்கள் பர்சன்ட் வந்து கால் மெசேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் உங்களுடைய ஓல்டு ஃப்ரெண்டை நீங்கள் வந்து மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகே, ரைட். ஸோ உங்களுடைய பிரேக்கப் சுச்சுவேஷன் வந்து சரியாகிறதுக்கு சரியாகி ஒரு ரீயூனியன் ஏற்படுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பீரியடில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் வந்து இருக்கும். ஓகே, So யாருக்கெல்லாம் பொருந்துதோ எனக்கு வந்து கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. Okay, so you can manifest anything if you want to have. Okay, நீங்கள் விரும்புகிற விஷயங்கள் ரிலேட்டடாக ஒரு செலப்ரேஷனுக்கு ஆன வாய்ப்பு தெரியுது, ரைட்? ஸோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் கூட நீங்கள் வந்து பண்ணி அதில் நீங்கள் போட்ட எஃபர்ட்டில் வந்து ஒரு ஜெயிக்கிறதுக்கான ஜெயிப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. ஸோ எல்லோரும் இதை பார்க்குறவங்க வந்துட்டு கமெண்ட்டில் வந்து த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு போட்டு you can claim this okay blessing, right? Okay, I hope you enjoy this reading. So this may be helpful for you. I'll meet you in my next video. Thank you for watching. Take care. Bye bye.